ஸோ பலதார திருமணம், அதாவது ஒரு ஆண் நிறைய பெண்களை திருமணம் செய்து மனைவியாக ஆக்கிக் கொள்வது, இதனுடைய நூறு பலன்களை நம்ம பார்க்க போகிறோங்க. முதலாவது வந்து இது அல்லாஹ் அனுமதித்த ஒரு சுன்னா, ஒரு அமலாக இருக்கிறது. நபிஸ்லாஸ்லமுடைய சுன்னாவை உயிர்ப்பிப்பதாக இருக்கிறது. நபிஸ்லாஸ்லம் பல திருமணங்களை செய்தவராக இருந்தார்கள். ஆண்கள் பொதுவாகவே காமம் அதிகமாக உடையவர்களாக படைக்கப்பட்டிருக்காங்க. அதை ஹலாலான முறையில் அடைய உதவுகிறது. ஸோ இந்த இதை செய்யலைன்னா பலரும் என்ன செய்வாங்க, அதை ஹராமான வழியில வந்து அடைந்து கொள்ள நினைப்பாங்க. நிறைய பேர் பார்க்கலாம் இல்லைங்களா, திருமணமானவர்கள் கூட என்று ஆஃபீஸில் ஒரு பெண்ணை வைத்துக் கொள்கிறார்கள், இல்லை வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல ஒரு பெண்ணை வைத்துக் கொள்கிறார்கள் மனைவிக்கு தெரியாமல். எக்ஸ்ட்ரா மரைட்டல் ரிலேஷன்ஷிப்ஸ் நிறையவே இருக்கும் இல்லைங்களா. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், சமுதாயத்தில் பாவம் குறைகிறது. சமுதாயத்தில் விபச்சாரம் இது போன்ற பாவங்கள் மனிது கிடைக்குது, ப்ராஸ்டியூஷன் இது போன்ற இடங்கள், இது எல்லாமே குறைஞ்சிடும் சரியான முறையில் அவங்க திருமணம் செய்து கொண்டால். மேலும் வந்து ஆண்கள் பெண்களின் விகிதம் எப்பவுமே அது பெண்களுடைய விகிதம் எல்லா நாடுகளிலும் அதிகம் ஆண்களை விட. அப்போ ஒரு ஆணுக்கு ஒரு பெண் என்றால் அது சரியாக வராது. பல பெண்கள் திருமணம் ஆகாமல் பொது சொத்தாக ஆயிடுவாங்க, யார் வேணா பயன்படுத்தி கொள்ளலாம் என்று. எவ்வளோ மோசமான ஒரு விஷயம் இல்லைங்களா. அதற்கு பதிலாக அவங்க ஏற்கனவே திருமணமான ஒரு ஆணை திருமணம் செய்து கொண்டால் அவர்கள் மனைவியாக இருப்பார்கள், அவர்களுக்கு சொத்துரிமை கிடைக்கும், மனைவி என்ற அந்தஸ்து கிடைக்கும் இல்லைங்களா. அடுத்து நிறைய விதவைகளுக்கு வாழ்க்கை கிடைக்கும், பாதுகாப்பு கிடைக்கும். நிறைய விவாகரத்தானவர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும், வாழ்க்கை கிடைக்கும். ஏன்னா இப்படிப்பட்ட பெண்களை நிறைய ஆண்கள் என்ன செய்யறாங்க, மோ தவறாக பயன்படுத்தி கொள்றாங்க, ஒரு யூஸ் அண்ட் த்ரோவாக பயன்படுத்தி கொள்றாங்க. இதனால எவ்வளவு சமுதாயத்துல பிரச்சனைகள். அடுத்து சமுதாயத்துல உள்ள நோய்கள் குறையும் இல்லைங்களா. பாலின நோய்கள், ஆஹ் இது போன்ற நோய்கள் இருக்கு இல்லைங்களா, இது எல்லாம் குறைஞ்சிடும். பால்வினை நோய்கள் என்று சொல்லுவாங்க, செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸ், ஹெச்ஐவி இது போன்ற விஷயங்கள். அடுத்து தக்வாவை வளர்ப்பதற்கு உதவக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா நீதமாக நடத்தணும் இல்லைங்களா. பலதார திருமணம் என்றால் இந்த மனைவிக்கு என்ன வாங்கி கொடுக்குறோமோ அந்த மனைவிக்கும் வாங்கி கொடுக்கணும். அப்போ வந்து தக்வாவை வளர்ப்பதற்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இது அமைகிறது. அடுத்த முக்கியமான விஷயம், நிறைய பிள்ளைகளை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு. நபிசுல்லாசன் சொன்னாங்க, நிறைய பிள்ளைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள், மறுமையில வந்து அதிகமான நபர்கள் கொண்டவனாக நான் இருப்பதற்கு விருப்பப்படுகிறேன் என்று அந்த ஒரு விஷயம். அடுத்தது பெண்களுக்கு பாதுகாப்பும் மரியாதையும் கிடைக்கிறது. இன்றைய காலத்தில் பெண்களை போகப் பொருளாக பயன்படுத்தக்கூடிய நிறைய இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு இல்லைங்களா. பெண்களுக்கான பாதுகாப்பையும் மறு மரியாதையும் இந்த விஷயத்துல கிடைக்கிறது. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், இது புதிதான விஷயம் அல்ல. சற்று திரும்பி பார்த்தா தெரியும், நம்மளுடைய வரலாறுகள்ல நம்மளுடைய தாத்தா பாட்டி என்ன செய்யறாங்க, பலதார திருமணம் செய்தவர்களாக தான் இருக்காங்க. ஆனால் இப்போ இந்த காலத்துல தான் அது ஒரு அந்நியமாக பார்க்கப்படுகிறது. அது வழமையான ஒரு கலாச்சாரமாக தான் இருந்தது. அடுத்த ஒரு முக்கிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதுனால சமூகத்துல சமநிலைக்காக இது ரொம்பவே உதவும். அடுத்து அனாதை தாய்மார்களுக்கு ஆதரவு தரக்கூடியதாக இது இருக்கிறது.
சட்ட ரீதியாக குடும்ப அமைப்பு பலமாகிறது. அந்த பெண்ணுக்கு ஏதேனும் உரிமை மறுக்கப்பட்டால் அவள் சட்ட ரீதியாக அதை அணுகி பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த ஒரு முக்கிய விஷயம், தந்தை இல்லாத எவ்வளவு குழந்தைகள் இருக்கு. தந்தை இறந்த அப்படிப்பட்ட பிள்ளைங்களுக்கு தந்தை ஸ்தானத்துல ஒருத்தர் வராரு இல்லைங்களா? சொசைட்டில கிரிமினல்ஸ் அதிகமாக வருது சரியான தாய் தந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய தவறான வளர்ப்புல வரக்கூடிய பிள்ளைகளால தான் சொசைட்டில நிறைய கிரைம்ஸ் நடக்குது. ஸோ நல்ல ஒரு தந்தை அவர்களுக்கு கிடைச்சிட்டார் என்றால் இந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையும், கிரைம்ஸ் குறையும். அடுத்து பெண்கள் வாழ்க்கை துணை இல்லாமல் மன அழுத்தத்துல பலர் இருக்கிறார்கள் இல்லைங்களா? வெளியே சிலர் சொல்லாமல் இருக்கிறார்கள், சிலர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் ஒரு ஆணை திருமணம் செய்து கொள்வது நல்லது, பலதாரத்தில் இருப்பது. மேலும் ஆண்களுடைய பொறுப்புணர்ச்சியை இது வளர்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்த ஒரு இருபதாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, குரு குடும்பம் என்ற அமைப்பு நிலைத்து நிற்கிறது, குடும்ப உறவுகள் விரிவடைகிறது. நிறைய ஆண்கள் ஒரு மனைவியுடன் மன விரக்தியோடு வாழ்கிறார்கள், பல ஆண்டுகள் கழித்தும் வெளியே சொல்லாமல். இந்த விரக்தி குறைகிறது. பாசமும் போட்டியும் குடும்ப உறவில் உற்சாகத்தை ஏற்படுத்தும். ஒவ்வொரு மனைவியும் தனித்த ஒரு நிம்மதியை பெறா இல்லைங்களா? கணவன்மார்கள் வந்து வேறு மனைவியிடம் போய் ஒரு நாள் தங்குறாங்கன்னா இந்த நாள் நிம்மதியாக இருப்பாங்க, அந்த ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துக் கொள்வார்கள். இல்லை என்றால் பல வேலை பளுக்கள் இருக்கும் அவர்களுக்கு, குடும்ப சுமைகள் இருக்கும். ஒருவர் வந்து உடல் நலம் பிரச்சனை இருந்தால் இன்னொரு மனைவி என்ன செய்வா? இந்த மனைவிக்கு உதவக்கூடியவங்களா இருப்பாங்க, அவங்களுக்கு சமைச்சு கொடுப்பாங்க, இது போன்ற உதவிகள் செய்து கொள்வாங்க. தனிமை எனும் நோய் இல்லாமல் மானுக்கு ஆணுக்கு ஒரு மன அமைதியை தரக்கூடியதாக இருக்கு. நேரம், பணம், உள்ளம் இதையெல்லாம் எப்படி ஒழுங்குபடுத்துவது என்று கற்றுக்கொள்கிறான் ஒரு ஆண். பொறுமை என்பதை வளர்த்து கொள்கிறான். ஏன்னா சில பிரச்சனைகள் வரும், பலதார திருமணத்தில் பெண்களுடைய பொறாமையின் காரணமாக பிரச்சனைகள் வரும், பொறுமையை வளர்த்து கொள்கிறான். அடுத்து ஒரு முக்கிய விஷயம், தன்னுடைய சுயநலத்தை அடக்கி பிறரின் நலனை காக்க செய்வதற்கு அவனுக்கு அப்பதான் தாட்டே வரும். ஸோ மனைவிகளிடத்துல நியாயம் ஒருவர் காட்டினார்னா இறைவனிடம் நெருக்கத்தை பெற்றவராக அவர் ஆவார் இல்லைங்களா? ஒரு நீதிமானாக இருந்தார் என்றால். நிறைய சமூக தலைவர்கள் கூட பலதார திருமணத்தில் இருந்தாங்க, நமக்கு தெரியும். பெண்கள் வேலைக்கு செல்லாமல் குடும்பத்துல பாதுகாப்பாக இருப்பாங்க இல்லைங்க? வேலைக்கு போற இடத்துல எவ்வளவு கஷ்டங்களை பெண்கள் சுமக்குகிறார்கள். அங்க இருக்கக்கூடிய பாஸ்னால சரி, அங்க இருக்கக்கூடிய ஆண்கள்னால சரி, எவ்வளவு வந்து அபியூஸ் பண்ணப்படுறாங்க நமக்கு தெரியும். பலர் சொல்வதும் இல்லை வெளியில். ஸோ அவங்களுக்கு வேலைக்கு செல்லாமல் குடும்பத்தில் பாதுகாப்பாக இருப்பதற்கு அவர்களுக்கு ஒரு வாய்ப்பாக இது இருக்கிறது. சமூகத்துடைய நெறிமுறை நிலை உயரக்கூடியதாக இருக்கு. பொருளாதார ஒற்றுமை அங்கே பேணப்படுகிறது. குடியிருப்புகள், கல்வி வளர்ச்சிகள் அதிகரிக்கிறது. குடும்ப இணைப்புகள் மூலமாக சமூகம் வலிமை பெறக்கூடியதாக இருக்கு.
சமூகத்தில் ஹராமான உறவுகள் குறையக்கூடியதாக இருக்கு. அவள் வந்து இன்ஹெரிட்டன்ஸ், அவளுக்கு வந்து சொத்து கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பாக இருக்குது. ஆனால் தவறான உறவில் அந்த பெண் ஈடுபட்டால் பல ஆண்கள் யூஸ் அண்ட் த்ரோ செய்யக்கூடியவர்களாகத்தான் இருப்பார்கள். ஒரு நல்ல தலைமுறை உருவாகும். குழந்தைகள் ஒருவரை ஒருவர் பாதுகாக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். பிள்ளைகள் வந்து ஒரு பெரிய குடும்ப, ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி அது போன்ற ஒரு பெரிய குடும்பத்தில் வளரக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதன் மூலியமாக நிறைய விஷயங்களை அவர்கள் கற்றுக்கொள்வார்கள். பிள்ளைகள் வந்து சமூக உறவுகளில் திறமையுடன் வளர்கிறார்கள். ஒருவருக்கு ஏதாச்சும் ஒரு துன்பம் ஏற்பட்டால் அந்த மொத்த குடும்பமே அவருக்கு உதவக்கூடியவர்களாக இருக்கிறது. பல குடும்பங்களுக்கு பொருளாதார நிம்மதி கிடைக்குது. வேலைவாய்ப்பு தேவைகள் குறைகிறது. ஒரு மியூச்சுவல் சப்போர்ட் வந்து அவங்களுக்கு ஏற்படுகிறது. அதே போல் ஒரு பெண் விட்டு கொடுத்தால் தன் கணவனை இன்னொரு திருமணம் செய்து கொள்ள அவளுக்கு விருப்பமில்லாத ஒரு விஷயம் எல்லா பெண்களுக்கும் இல்லையா? ஆனால் விட்டு கொடுத்தாங்கன்னா எக்கச்சக்கமான நன்மைகள். ஏன் இந்த ஒரு அமல் கூட அவங்களுக்கு சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய அமலாக இருக்கலாம். அல்லாஹ் நாடினால் சொர்க்கத்தில் ஒரு உயர்ந்த நிலையை தரக்கூடியவனாக இருப்பான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அதிகமாக கிடைக்கக்கூடியதாக இருக்குது. ஜன்னாவில் அவர் என்ன செய்வார்? தன்னுடைய குடும்பத்துடன் சந்தோஷமாக இருப்பதற்கான வாய்ப்புகளை அவர் பெறுகிறார். ஸோ இது வெறும் ஒரு ஆசைக்காக செய்யக்கூடிய ஒரு விஷயம் அல்லங்க. இதில் நிறைய ஞானங்கள் இருக்கிறது. எல்லாருக்கும் தெரிந்த விஷயம் இது. இதில் எவ்வளோ பலன்கள், எவ்வளோ நியாயங்கள் இருக்கிறது என்று. கஷ்டப்படக்கூடிய நிறைய சிங்கிள் மதர்ஸ்க்கு ஒரு நல்ல வாழ்க்கை முறை அவங்களுக்கு கிடைக்கும். எவ்வளவு புறக்கணிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு ஒரு தந்தை ஸ்தானத்தில் ஒரு நபர் கிடைப்பார். பிள்ளைகள் வந்து ஒரு ஷேரிங், கோஆப்ரேஷன் இது போன்ற விஷயங்களை கற்றுக்கொள்வார்கள். கான்ஃப்ளிக்ட் ரிசல்யூஷன் ஸ்கில்ஸ் எல்லாமே அதிகமாக வந்து டெவலப் பண்ணிக்கொள்வாங்க. எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் வந்து என்கரேஜ் பண்ணப்படுது. பெண்களுடைய டிக்னிட்டி, சேஃப்டி இது எல்லாமே சமூகத்தில் என்ன பண்ணப்படுது, பேணப்படுது.